இந்த வீடியோவில் நம்ம மத்திய அரசு கொண்டு வந்திருக்க பெண்களுக்கான ஒரு சிறப்பான திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். பெண்கள்னாலே தேவையில்லாத செலவு செய்ய மாட்டாங்கன்னு தெரியும். சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனாலே இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீம் பற்றி விவரமாக பார்ப்போம் வாங்க. இந்த ஸ்கீம் மத்திய அரசு கொண்டு வந்தது. இது two thousand twenty five March வரைக்கும் தான் இருக்கும். இதை நீங்கள் பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட வட்டி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட். வட்டியை உங்களுக்கு குவார்ட்டர்லி பேசிஸில் தருவாங்க. அதாவது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கிரெடிட் பண்ணுவாங்க. இதுக்கு வெறும் பெண்கள் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். ஒருவேளை மைனர் பொண்ணாக இருந்தால் அவங்களுக்கு பதிலாக அவங்க கார்டியன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம்லேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் தான் போட முடியும். இது உங்களுக்கு கொஞ்சம் பார்க்க எஃப்டி மாதிரியே தான் இருக்கும். இதுக்கு வருமான வரி செலுத்த தேவையில்லை. ஏன்னா உங்களோட வட்டி நாற்பதாயிரத்துக்கு மேலே இருந்தால் தான் வருமான வரி பிடிப்பாங்க. ஆனால் இதுக்கு அதிகபட்சம் ரெண்டு லட்சன்றனால உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் நாற்பதாயிரத்தை தாண்டாது. உங்களுக்கு இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்க அக்கௌண்ட்டுக்கும் இப்போ ஓப்பன் பண்ண போகிற அக்கௌண்ட்டுக்கும் குறைஞ்சபட்சம் நடுவில் ஒரு மூணு மாதமாச்சு கேப் இருக்கணும். அப்போ தான் இதை ஓப்பன் பண்ண முடியும். இந்த காசை நீங்கள் ரெண்டு வருஷம் கழித்து எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு வருஷம் கழித்து எடுக்கலாம். அப்படி எடுத்திருந்தா வெறும் நாற்பது பர்சன்ட் வரைக்கும் தான் எடுக்க முடியும். நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சா ஆறு மாதம் கழித்து தான் பண்ண முடியும். அதுவும் உங்களுக்கு வட்டி அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் குறைஞ்சிரும். இந்த ஸ்கீம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது, பேங்க்லேயும் இருக்குது. பேங்க்கில் எந்தெந்த பேங்க்கில் இருக்குன்னா Canara bank, Union Bank of India, Central Bank of India, Punjab National Bank, Bank of Baroda, Bank of India.